பாதணியில் கார்த்திகை பூ சர்ச்சையை ஏற்படுத்திய நிறுவனம். யாழ் போதன வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல், போதையில் வந்த நபர் அடாவடி. முல்லைத்தீவில் இளம்பெண் மரணம், கணவர் உட்பட மூவர் கைது. கொழும்பு அணியில் இணைந்து கலக்கும் மன்னார் ஜுவதி பலரும் பாராட்டு. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், ஈழத்தமிழர்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்டுள்ள கார்த்திகை பூ பொறிக்கப்பட்டுள்ள பாதணிகளை உற்பத்தி நிறுவனம் மீளப்பெற வேண்டும் என வினயமாக வேண்டுகின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் அவ்வாறு மீளப்பெற தவறும் பட்சத்தில் குறித்த நிறுவனத்துடைய உற்பத்தி பொருட்களையும் அவற்றை விற்பனை செய்யும் வர்த்தக நிலையங்களையும் புறக்கணிக்குமாறு எம் உறவுகளை கோருகின்றோம் என அவர் தனது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலைக்குள் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவர் கேள்வி கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதேவேளை குறித்த தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் படுகாயமடைந்ததுடன் தாக்குதல் நடத்தியவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் போதன வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவில் நேற்று இரவு பத்து மணியளவில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்த ஒருவரை மோட்டார் சைக்கிளில் ஏற்றியவாறு மது போதையில் வந்த நபரொருவர் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்குமாறு கோரியுள்ளார். இதன்போது ஏன் மோட்டார் வண்டியில் உள்ளே வந்தீர்கள் என கேட்ட வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது குறித்த நபர் அலுவலக மேசையில் இருந்து அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியுள்ளார். இதனையடுத்து அங்கு ஒன்று கூடிய வைத்தியசாலை ஊழியர்கள் குறித்த நபரை பிடித்து யாழ்ப்பாணம் காவல்துறையினரிடம் ஒப்படைத்துள்ளனர். காயமடைந்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மற்றும் வாள்வெட்டில் காயமடைந்தவரும் சிகிச்சைக்காக வைத்தியசாலை விடுதியில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் வைத்தியசாலை ஊழியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மை காலமாக வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடும் சம்பவங்கள் அதிகரித்து செல்லும் நிலையில் வைத்தியசாலை சேவையை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வது சவாலுக்குரியது என வைத்தியசாலை ஊழியர்கள் எச்சரித்துள்ளனர். அத்துடன் இது தொடர்பில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதிப்படுத்த வைத்தியசாலை நிர்வாகம் மற்றும் காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பூதன்வயல் கிராமத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவர் மற்றும் இரு பெண்கள் உள்ளிட்ட மூவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர். பூதன்வயல் கிராமத்தினைச் சேர்ந்த இளைஞனை வவனியா ஆச்சிக்குளம் பகுதியினைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளம் குடும்ப பெண் திருமணம் செய்து ஏழு மாதங்களாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கிணற்றில் குறித்த பெண் விழுந்து இறந்துள்ளதாக முறைப்பாடு செய்வதற்காக கணவன் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். இதன்போது போலீசார் வருகை தர முன்னர் அயலவர்கள் கிணற்றில் விழுந்த பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ள நிலையில் நேற்று சடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது குறித்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளதென சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து முள்ளியவளை போலீசாரால் உயிரிழந்த பெண்ணின் கணவர் மற்றும் கணவருடன் வாழ்ந்து வந்த நெடுங்கேணியினைச் சேர்ந்த மற்றும் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி மூன்று வயது பெண்களுக்கான நேஷனல் சூப்பர் லெகேஜ் போட்டிகளில் மன்னாரைச் சேர்ந்த சயந்தினி தனது அறிமுக போட்டியில் விளையாடியுள்ளார். கொழும்பு அணிக்காக விளையாடும் அவர் நேற்றைய அறிமுக போட்டியில் ஆரம்ப பந்து வீச்சாளராக செயற்பட்டிருந்தார். இந்த போட்டியில் இரண்டு ஓவர்களை வீசிய சயந்தினி வெறும் பத்து ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்து அசத்தியிருந்தார். இந்த நிலையில் தொடர்ச்சியாக பெண்களுக்கான கடின பந்து போட்டிகளில் சிறந்த முறையில் செயற்பட்டு வரும் சயந்தினி பலரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.